நீலகிரியில் மனைவியின் நடத்தையில் சந்தேகமடைந்த கணவனை தின்னர் ஊற்றி எரித்து கொன்ற மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். கணவன் மனைவி தகராறு கொலையில் முடிந்தது எப்படி?
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே பந்தலூர் அட்டி பகுதியில் வசித்து வந்தவர் முரளி. இவருக்கு விமலாராணி என்ற மனைவியும் மூன்று பெண் குழந்தைகளும் உள்ளனர். முரளி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கூடலூர் கிளையில் ஓட்டுநராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. மனைவி விமலாராணி தொடர்ந்து செல்போனில் யாரோ ஒருவருடன் பேசிக் கொண்டிருப்பதும், கணவர் வீட்டிற்கு வரும்போது செல்போனை ஒளித்து வைப்பதும் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் கணவர் முரளிக்கு சந்தேகம் வலுக்க தொடர்ந்து மனைவியின் நடத்தையை கண்காணித்து வந்துள்ளார். இந்நிலையில் மனைவிக்கு வேறு ஒருவருடன் பழக்கம் இருந்தது அவருக்கு தெரிய வந்துள்ளது. அதிர்ந்து போன அவர் மனைவியை கடுமையாக கண்டித்துள்ளார். இந்த சூழலில் இரு தினங்களுக்கு முன் வீட்டிற்கு வெளியில் நின்றபடி மனைவி செல்போனில் வேறொருவருடன் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனை பார்த்த முரளிக்கு ஆத்திரம் தலைக்கேற அன்று இரவு முழுவதும் இருவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் மற்றும் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்திற்கு மேல் கணவனின் வசை சொற்களை பொறுத்து கொள்ள முடியாத விமலா ராணி கட்டிலில் அமர்ந்திருந்த கணவன் மீது வீட்டிற்கு பெயிண்ட் அடிப்பதற்காக வைத்திருந்த தின்னர் என்கின்ற பெயிண்ட் மிக்ஸ் செய்யும் எரிசாதன பொருளை ஊற்றி பற்ற வைத்து விட்டார். இதனால் கொழுந்து விட்டு எரிந்த முரளி அலறி துடித்து விழுந்து புரண்டார். உடனே அருகில் இருந்தவர்கள் முரளியை மீட்டு பந்தலூர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்பு மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். முன்னதாக மருத்துவமனை செல்லும் வழியில் இறுதியாக கணவன் முரளி தனது மனைவியை பற்றி அளித்த வாக்குமூலம் வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது.
நைட்டு நான் கண்ணு முழிச்சிருந்தா தப்பிச்சிருவேன்னு சொல்லி கண்ணில் பெப்பி குயிக்க ஊற்றி அவன் வெளியில் பேசியிருந்தே கண்டுபிடிச்சிட்டேன். அதனால் என்னை ஊற்றி கொளுத்தி விட்டாச்சு. என் பிள்ளைகளை மட்டும் என் மச்சாங்கிட்ட விட்டுருங்க, இல்லைன்னா என் வீட்டில் விட்டுருங்க, அவளை விடாதீங்க. நான் சொல்லும் போதெல்லாம் எவனும் கேட்கலடா. இப்போ பார்த்தியாடா என் நிலமைய.
கணவனை எரித்து கொன்ற மனைவி விமலா ராணியை போலீசார் கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.